மில்லினியம் எக்ஸ்பிரஸ் ரயிலின் ஸ்லீப்பர் வகுப்பில் அப்பர் பர்த் இருக்கை உடைந்து லோயர் பர்த் இருக்கையில் இருந்த பயணியின் மீது விழுந்ததாக கேரள காங்கிரஸ் முன்வைத்த குற்றச்சாட்டு போலியானது என PIB எனப்படும் மத்திய தகவல் வெளியீட்டுத் துறையின் ஃபேக்ட் செக் பிரிவு தெரிவித்துள்ளது. ரயில் எண் 12645 கொண்ட மில்லினியம் எக்ஸ்பிரஸ் ரயில் கேரளாவின் எர்ணாகுளத்திலிருந்து டெல்லி அருகே உள்ள நிஜாமுதீன் வரை வாரம் ஒரு முறை இயக்கப்படுகிறது. இந்த ரயிலின் ஸ்லீப்பர் வகுப்பில் லோயர் பர்த் இருக்கையில் பயணம் செய்த ஒரு பயணி மீது அப்பர் பர்த் பயணியின் இருக்கை உடைந்து விழுந்ததாக கேரள காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருந்தது. இதுகுறித்து கேரள காங்கிரஸ் வெளியிட்டிருந்த பதிவில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் தலைமையில் இந்திய ரயில்களில் போதிய இருக்கைகள் இல்லை, இருக்கைகள் இருந்தாலும் பாதுகாப்பாக அமர முடியவில்லை, ஒரு வழியாக பாதுகாப்பாக அமர்ந்தால் ரயில் விபத்துகளாலும் சுகாதார சீர்கேடுகளாலும் பர்த்துக்களில் ஏற்படும் விபத்துகளாலும் மக்களின் உயிருக்கு அபாயம் உள்ளது என்று தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கேரள காங்கிரசின் இந்த குற்றச்சாட்டை PIB எனப்படும் மத்திய தகவல் வெளியீட்டுத் துறையின் ஃபேக்ட் செக் பிரிவு மறுத்துள்ளது. இது குறித்து PIB fact check வெளியிட்டுள்ள பதிவில் கேரள காங்கிரஸ் கூறிய 12645 எண் கொண்ட ரயில் எர்ணாகுளத்திலிருந்து நிஜாமுதீன் வரை செல்கிறது. இந்த ரயிலின் S6 பெட்டியில் லோயர் பர்த் இருக்கையில் பயணம் செய்த பயணியின் மீது அப்பர் பர்த் இருக்கை உடைந்து விழுந்ததாக கேரள காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த குற்றச்சாட்டில் துளியளவும் உண்மையில்லை. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய பயணி லோயர் பர்த்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அப்பர் பர்த் இருக்கையின் சங்கிலி சரியாக பொருத்தப்படாததால் மட்டுமே இந்த விபத்து நடந்துள்ளது என்று PIB fact check பிரிவு தெரிவித்துள்ளது.